எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தே கதை சொல்லுவார். அப்ப நான் சொல்லுவேன், ஏங்க நீங்க என் பேரை சொன்னா அவன் வேணான்னு சொல்லிட்டான், எதுக்குங்க? இல்ல நண்பா நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கடைசியா ஒரு படம் மறுமலர்ச்சி பண்ணும்போது கூட அங்கேயே ரஞ்சித் தாங்க பண்ணணும் அப்படின்னு ஹென்றி சார்கிட்ட சொல்லி எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்து அன்னைக்கு இன்னைக்கு நான் அவார்டு வாங்கினதுக்கு காரணம் அதுதான். எனக்கு இன்னைக்கு எந்த பகுதியில போனாலும் மறுமலர்ச்சி படம் என்ன ஒரு நடிகனாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனதுக்கான எல்லா பெருமையும் உங்களுக்கு தான் சாமி. எங்க அம்மா மூலமா சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சரியா? அது அவ்வளவு பெரிய நன்றி இருக்கு. கனல் கண்ண மாமாவை பத்தி நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா என்னுடைய சகோதரன், ரெண்டு பேரும் ஒன்னா தான் சுத்துவோம். எங்க பார்த்தாலும் பைக்ல இவருக்கு பின்னாடி என்ன நிறைய நாள் நிறைய நான் குண்டா இருக்கிறதுனாலங்க என்ன ஃபைட்டராவே நினைச்சிட்டாங்க. கரெக்டா? நான் ஸ்டண்ட் யூனியன் தான் இருப்பேன், நானும் ஃபைட்டர் தான். டெய்லி இவர் டியூஷன் எடுப்பாரு நல்லா புதுமுக நடிகர்களுக்கு. அப்ப நானும் அவரும் போயிட்டு எவ்வளவு மாமா கிடைக்கும் கிளாஸ் எடுத்தா அப்படின்னு ரெண்டு பேரும் போய் ஃபைட்டு சொல்லி கொடுப்போம் நிறைய பேர்த்துக்கு. ஸோ எனக்கு என் தங்கத்தை நான் மேடையில ஒரு வரியில சொல்லி அதை முடிச்சிட முடியாது, அவ்வளோ இருக்கு எனக்கும் கனலுக்குள்ள வாழ்க்கைகள். I love you மாமா, ஹாப்பி மாமா, வந்தது ரொம்ப சந்தோஷம். தேனப்பன் மாமா சொல்றது கடுமையா உழைப்பால உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல நண்பன். இன்னைக்கும் கமல் சார் வச்சு நாலு பெரிய படம் பண்ணாரு, எவ்வளவு பெரிய படங்கள்லாம் பண்ணாரு. அதெல்லாம் இருந்தா கூட நிலை தடுமாறாம எப்ப எளிமையா நாங்க ரெண்டு பேரும் பேசினா சந்திக்கும் பொழுது ஒரு சொந்த தம்பி பாக்குற மாதிரி, அண்ணனை பாக்குற மாதிரி ஒரு உறவா இன்னைக்கு என் கூட பயணிக்கிற நல்ல ஆத்மா. எனக்கு அது பெரிய விஷயம். இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட பேரரசு சார் வந்து ஒரு நல்ல சமூக அக்கறை சிந்தனை கொண்ட ஒரு நல்ல மனிதன் அவரு. நான் நிறைய அவரை ஃபாலோ பண்ணுவேன். ஒரு படத்துக்கு அவர் நடிக்கிறதுக்கு கூட நான் சாரை மீட் பண்ணோம். ஆனால் அந்த கதை ப்ரொடியூஸ் சரியா செட் ஆகல, அது அப்படியே தள்ளி போயிடுச்சு. எனக்கு அவர் படத்துல வரக்கூடிய காட்சிகளும் வசனங்களும் மனித உணர்வு, மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு கோபம், ஒரு ஆங்கிரி மேன். அது இப்ப இல்லை, அது எப்பவுமே அந்த சமூகத்துடைய ஒரு ஒரு தொடராகவே இருந்துட்டு இருக்கும். நான் எனக்கு அதுக்காகவே நான் சொன்னேன் சார் வரணும் வரணும் வரணும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். அது அப்புறம் என் செல்லம் பிரபஞ்சம் பிரவீன் காந்த் சொல்றதுக்கு ஏதாவது எப்படி சொல்றதுன்னா, நான் ஹிந்தியில நான் ஆக்சுவலா அந்த ரட்சகனுடைய நான் பத்து இருபது வாட்டி பார்த்துருக்கேன் சாமி தியேட்டர்ல. என்ன மேக்கிங்! இன்னைக்கும் அவருடைய படங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில அந்த பாடல்கள்லாம் அவ்வளவு கொண்டாடப்படுது சாமி. எங்கேயோ நேற்று கூட ஒரு பேட்டி பார்த்தேன், ரொம்ப வலிச்சது அது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு முட்டுக்கடை இல்லைன்னா நம்ம மண்ணில் இருந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வெளியே வெடிச்சு வந்திருப்பார். அவருடைய முயற்சிகள் எல்லாமே பெரிய பொருட்செலவு, அப்பா அப்பா பிரம்மாண்டம், அது அப்படி இப்படி அப்படி இப்படின்னு எப்படியோ இருக்கும். அதெல்லாம் சான்ஸே கிடையாது சாமி. உண்மையான சாமி, ரொம்ப சந்தோஷம். அவரும் என்னை போல சமுதாயத்துக்கு எதிர்த்து இன்னைக்கு நிறைய யூடியூப்ல தான் பாக்குறேன். என் தங்கம் அற்புதமா பேசிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப அந்த பணி சிறக்கட்டு சாமி, சூப்பரா இருக்கும், அழகு. அப்புறம் எங்க அண்ணனை பத்தி சொல்ல தேவையில்லை. என்னுடைய கல்லூரி சீனியர்னெல்லாம், அதாவது ஊருக்கு போனாவே உதயகுமார் பாத்தீங்களா அப்படிம்பாங்க.
ஏதோ சொல்லுவாங்கல்ல, வீட்டில் அம்மா நல்லா இருக்கிறாங்களா, அந்த மாதிரி கோயம்புத்தூர் போனாவே அப்புறம் அண்ணன் உதயகுமார் நல்லா இருக்கிறாங்க, ஆ நல்லா இருக்காருங்க, இப்பதான் பேசினாருங்க. நானும் அவர் பேசி ஒரு ஆறு மாசம் இருக்கேன், அப்படி சொல்லிக்கிறது அப்படிங்களா. அப்புறம் அடுத்தது ஏதாவது பண்றாங்களா, அடுத்தது ஆ இப்ப பண்ணிட்டு இருக்காரு, டிஸ்கஷன் இருக்காரு. ஓ சூப்பர் சார், நல்லா இருக்கணுங்க. நிறைய பேருங்க, நிறைய பேர் எல்லாரும் அந்த இதை சொல்லுவாங்க. எங்க மண்ணுல ஒரு இயக்குனர் என்னோட ஊர்ல இருந்து வந்து பெரிய படம் பண்ணும் பொழுது அவ்வளவு ப்ரௌடு எனக்குலாம். ஏன் சாமி, குடும்ப குடும்பமா தியேட்டர்ல போய் குடியிருந்திருக்கிறோம் அந்த இவருடைய படங்களுக்கெல்லாம். அற்புதமான கவிஞருங்க, அற்புதமான எழுத்தாளர், என்ன மனித உணர்வாளர் படைப்புல. சே சான்ஸே இல்லைண்ணா. அது எனக்கு இன்னும் பொன்னுமணி இரண்டாம் பாக ஒரு நாள் கதை சொன்னாரு. அந்த படம் இன்னும் வெளியே வரல, கட்டாயமா அந்த படம் நீங்க எடுக்கணும்னா. அதை அற்புதமான கதை. நான் அப்படியே அழுதுட்டேன் அந்த கதையை கேட்கும்போது. எனக்கு நெஞ்சில் அப்படியே ஹார்ட் அவ்வளோ டைட் ஆயிடுச்சு. அவ்வளோ பிரமாதமா சொன்னார். சரி, அந்த கலைஞன் அந்த படைப்பு வெளியே வரணும்னா நான் ப்ரே பண்ணுவேன். நான் அடிக்கடி அதுதான் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டே இருப்பேன் அண்ணன்கிட்ட. ரொம்ப thanks. நான் வந்து வாழ்த்துனதுக்கும் பாராட்டுனதுக்கும் ரொம்ப thanks. என்னுடைய டைரக்டர் வேல்முருகன் சார், அவரை பற்றி நான் ஏந்தாங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. என் கூடவே பயணிக்கிற அற்புதமான ஜீவன். ஒரு ஷூட்டிங் இருந்தது, தங்கம் இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்ட நான் கூப்பிடவே இல்லை, எந்த ஈகோவும் பார்க்காம. இன்னைக்கு என்ன ஆடியோ சொன்னாங்க, ஆமா சாமி நீங்க வேலையில இருப்பீங்க, வேலையெல்லாம் விடுங்க தலைவா, நீங்க நல்லா வரணும்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டாரு. சாமி சூப்பர் சாமி, thanks thanks சாமி. இதுல என் செந்தமிழ் சார் வந்து சிந்தனை படத்துல என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அவருக்கு அதுதான், அவரை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லியிருந்தாங்க. குஞ்சுமோன் மிகப்பெரிய ப்ரொடியூசரு. நான் பொன் விலங்குன்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். அப்ப செம குண்டா இருப்பேன். இவர் டிஸ்கஷன் இருக்காரு, பெரிய ஹீரோக்கள் கமிட் பண்ணி வச்சுட்டாங்க படத்துல. இவர் தான் இந்த செவத்துல ஒண்ணு கழிக்க போய் யாரு நீங்களா அப்படி யார் அது போஸ்ட் ஒட்டி இருக்குது, இந்த பையன் யாரு, கதைக்கு சூப்பரா, நல்லா புரிஞ்சுக்கணும் சார், அது அவர் அவர் சொன்னதே கிடையாது, கதைக்கு சூப்பரா இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சுமோன்ட்டு போய் ஒருத்தன் அறிமுகமா இருக்கிறானுங்க, இந்த பையன் கதைக்கு நல்லா இருப்பான் போல இருக்கு, யார் அவன், இந்த மாதிரி புதுசு, எத்தனை பிசினஸ் இருக்கு அவனுக்கு, புதுசு சார், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க நம்மளை. என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்கிற ஒத்த காரணத்துக்காக என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க, பேசிட்டாங்க. அப்புறம் நான் ஃபோன் பண்ணுவேன், சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்ட்டே இருப்பாரு. ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு இந்த ராமமூர்த்தி மூலமாக போட்டா வச்சா எனக்கு இந்த கதைக்கு இவர் செட் ஆவாரு, இல்லைன்னா செட் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டுங்க படம் வேணாம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு வீட்டில் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. எனக்கு என்னங்க இப்படி ஒரு முட்டாள்தனம் பண்றீங்க, நான்லாம் சாதாரண ஆளு, என்னங்க என்ன போய் இப்படி பண்ணிட்டீங்களே. இல்லை இல்லை சாமி, என் கதைக்கு இந்த நீங்க இருந்தால் சிறப்பாக இருக்கும் சிந்தனை போக்குன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தெட்டு நாள் கழிச்சு கொஞ்சம் சரி கா கூப்பிட்டு, சரி உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இருக்கு, ஆனால் சின்ன பட்ஜெட்டாக அந்த படம் பண்ணணும், பெருசாக பண்ணக்கூடாது.
சரி பண்ணிடலாம் சார், ஓகே பண்ணுன்னு சொல்லி அதில் எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாரு. அதுல கதாநாயகனா பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கலப்புன்னு பாடல்கள், அற்புதமான படத்தை. Thank you thank you. இன்னைக்கும் நட்பா இத்தனை வருஷம் கழிச்சு நாங்கெல்லாம் ஒன்னாவே இருக்கோம். நல்லது கெட்டதுன்னா ஒரு குடும்ப ரீதியாக பழகிக்கிறோம். இதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதுல சிறப்பாக ஒன்று சொல்லணும், இசையமைப்பாளர் விஜய் சங்கரை பத்தி எல்லாரும் பேசினாங்க. ஒரு லிரிக்கல் வீடியோ சாங் ஒன்று செய்ய முடியாம போயிடுச்சு, அது லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால இந்த படத்துல இன்னொரு பாப்பா ஒரு பெண் அறிமுகப்படுத்தியிருக்கேன், சிங்கர் கண்ணா சங்கீதா. ஒரே நிமிஷம் முகத்தை.